அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம cost accounting டூ அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்ப்போம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங் புக்கில் தான் இருக்கும், cost accounting புக்கில் வந்து இருக்காது. Chapter eight standard costing and variance analysis, அதாவது மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங் புக்கில் சாப்டர் எயிட்டில் standard costing and variance analysis அப்படின்ற சாப்டர் கீழே வந்து இருக்கும். Publication is Markham publication, page number eight point seven two, exercise number four. From the following details you are required to calculate material price variance. So இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து மெட்டீரியல் ப்ரைஸ் வேரியன்ஸை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா standard price per K G of chemical Y four hundred rupees. Standard price வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்குறாங்க. Stock at the beginning of the period two hundred K G S. அதுக்கடுத்தது purchase during the period eight hundred K G S at rupees four twenty five per K G. Closing stock at the end of the period three hundred K Gs வந்து இருக்குது. அப்போ ஸ்டாண்டர்ட் ப்ரைஸும் கொடுத்துட்டாங்க, ஆக்சுவல் ப்ரைஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு ஆக்சுவல் ஸ்டாக் எவ்வளோ அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம before going to calculate material price variance, material price வேரியன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவல் ஸ்டாக் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So step number one answer கீழே calculation of actual stock, particulars and K G S. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஸ்டாக் எடுத்துக்கலாம். Stock at the beginning of the period two hundred K G and அதோட purchase during the period, purchase during the period வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கேஜிஎஸ் வந்து இருக்குது. அதை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தௌசண்ட் தௌசண்ட் வந்து வரும். ஸோ தௌசண்டில் வந்து நம்ம closing stock at end of the period வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கேஜிஎஸ் இருக்குது. அதை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆக்சுவல் ஸ்டாக் வந்து செவன் ஹண்ட்ரட் கேஜிஎஸ் வந்து இருக்குது. இப்போது செகண்ட் ஸ்டெப்பில் வந்து மெட்டீரியல் ப்ரைஸ் வேரியன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இதுக்கான ஃபார்முலா வந்து material price variance equal to actual quantity used பெருக்கல் standard price minus actual price. இப்போ ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி கொஸ்டினில் இருக்குது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு, ஆக்சுவல் ப்ரைஸும் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இருக்குது. இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஆக்சுவல் ஸ்டாக் வந்து எவ்வளோ இருக்குது, actual quantity seven hundred K G S இருக்குது. ஸோ அப்போ செவன் ஹண்ட்ரட் கேஜிஎஸ் பெருக்கல் four hundred minus four twenty five, அப்போ நமக்கு வந்து மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வரும். செவன் ஹண்ட்ரட் கேஜிஎஸ் பெருக்கல் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து seventeen thousand five hundred A. ஏன்னா அட்வர்ஸ் வேரியன்ஸ், அதாவது மைனஸில் வந்தது அப்படின்னா அட்வர்ஸ் வேரியன்ஸ் அப்படி சொல்லிட்டு எடுத்துப்போம். இதே ப்ளஸில் வருதுன்னா எஃப்ன்றதை மென்ஷன் பண்ணுவோம். That's all, அவ்வளவுதான்.